ஹலோ மக்களே, நம்மளோட siragadikaasai serial இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனும் அங்கே வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஒரு திருடனுக்கு தான் இன்னொரு திருடன் எப்படி திருடுவான்ற ஒரு விஷயங்கள் தெரியும் இல்லையா, அதுவும் வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, rohini அவர்கள் ரொம்ப நேர்மையாக அவங்களோட வேலைகளை செய்கிறேன் அப்படின்ற பேரில் வாலண்டியராக போயிட்டு Muthu வசமாக சிக்குன்னு வந்த ஒரு மூமெண்ட்டாக தான் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன நடந்தது அப்படின்னா, நேற்று வந்து Muthu அவங்களோட மச்சான் அதாவது சத்யா வந்து மீட் பண்ண போனது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து என்ன நடக்குதுன்னா, அவர் போயிட்டு இந்த மனை மணிக்காக தானே என்னோட கையை நீங்கள் உடச்சிங்க, ஸோ நான் உங்களோட பணத்தை நான் உங்ககிட்டயே திரும்ப தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட இருந்து திருடு போன அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கையிலேயே வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சரி இப்போ என்ன இந்த அமௌண்ட் எனக்கு தேவையில்லைன்னு தானே சொல்ல போறீங்க அப்படின்னு எடுக்க போகும்போது Muthu வந்து கையை தட்டி விட்டு, நான் ஏன்டா சொல்ல போகிறேன், இது என் அப்பா சொந் சொந்தமாக உழைப்புல கிடைச்ச ஒரு அமௌண்ட் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேச, சரி அப்படின்ற மாதிரி அதோட முடிச்சிருந்துக்கலாம். சத்யா எனக்கு தான் வாயிருக்குன்னு நினச்சிட்டு இன்னும் அதிகமாக அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காரு. என்னென்னா, இந்த அமௌண்ட்டுக்காக தானே இவ்வளோ பண்ணீங்க, இன்னொரு தடவை என்னோட அக்காவை விட்டு எனக்கு அட்வைஸ் பண்ண வைக்கிறது, நீங்கள் மிரட்டி நான் கேட்கலன்னு ஒன்று இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க அப்படின்னா, இப்போ நான் உங்கள் அக்காவை அனுப்பலடா அப்படின்னும் எனக்கு உங்களை பற்றி தெரியும், ஸோ நீங்கள் தான் கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் வந்து பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ஸோ அந்த டைமில் chitti யுமே வந்து கொஞ்சம் ஓவராக அந்த இடத்துல எகிரிட்டு அவரை வந்து இன்னும் உசுப்பேத்தி விடுற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ என்னை ஜெயிலில் நீங்கள் பிடிச்சி கொடுத்தாலும் எனக்கு வந்து கவலையே கிடையாது, என்ன ஜாமீன் எடுக்க எனக்கு ஆள் இருக்குது அப்படின்ற மாதிரி சத்யா வந்து ஓவர் ஆட்டம் வந்து ஆடிட்டு இருக்காரு. அந்த உருவத்துக்கும் அவர் பேசின வார்த்தைகளுக்கும் மா நம்ம Muthu கையை தட்டி விட்டதுக்கு ஐயோ அப்படின்ற மாதிரி குதிச்ச மனுஷன் இவ்வளோ வாய் பேசலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு காமெடியான விஷயங்கள் தான் அந்த இடத்துல வந்து நடந்துட்டு இருந்துன்னு சொல்லலாம். ஸோ அவங்க எல்லாரும் இதுக்கு மேலே இவங்ககிட்ட பேசி வேஸ்ட் அப்படின்ற மாதிரி இந்த சுச்சுவேஷன் முடிஞ்சது. அடுத்தது எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் vijaya வும் Meena வும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ Meena வந்து இன்னைக்கு செம்ம கலாய் விட்டாங்க, நம்மளோட vijaya வை ஜெயிலுக்கு அனுப்பிடலாம் அப்படின்ற மாதிரி. ஏன் நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமைக்க லேட் ஆகுது, நீங்கள் என்னென்ன டைமுக்கு சமைக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு நீங்கள் ஜெயிலுக்கு தான் போகணும், ஜெயிலில் தான் டானு மணி அடிச்சா சாப்பாடு போடுவாங்களா அப்படின்ற மாதிரி சொன்னேன். என் நேரம் நீ எல்லாம் என்னை இப்படி பேசுறல, என்னை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு அப்படின்ற மாதிரி vijaya வந்து பேசியிருக்காங்க. ஸோ ஒரு கஸ்டமர் அந்த டைமில் வந்து வர்றாங்க, உள்ளுக்கு என்ட்ரி ஆகிறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் மீனாட்ட தான் பேசுவேன்னொன்னே இவங்களுக்கு செம்ம நோஸ்கட் ஆயிடுது. ஸோ Meena வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து பூவை எடுத்து கொடுத்துட்டு கையில் அமௌண்ட் நிறையாவே வாங்குறாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே நம்மளோட vijaya க்கு ஆ இவ்வளோ சம்பாதிக்கிறாளா, நமக்கு ஒரு பைசா தர மாட்டாளே அப்படின்ற மாதிரி வந்து கதறிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு மொமெண்ட் வந்து போயிட்டு இருக்கும்போது இவங்க வாலண்டியராக Meena வை கூப்பிட்டு வம்பு இழுக்கிறாங்க. ஸோ என்ன கஸ்டமர்லாம் கீழே வச்சுக்க மாட்டியா, ஃப்ரிட்ஜிலலாம் ஏன் வைக்கிற பூவை, ஒரே சாப்பாடெல்லாம் பூ வாசனை அடிக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுருக்கும்போது annamalai யோட என்ட்ரி பயங்கரமாக அவர் பிடிச்சி கலாய்க்கிறாரு. ஸோ இவ்வளோலாம் சம்பாதிக்கிறா, ஒரு நாளாவது கடை வச்சிருக்கா காசு கொடுக்கணுன்ற மாதிரிலாம் தோணுதா, ஒரு வாடகை காசாவது கொடுக்கலான்னு. ரோடு உங்க அப்பா போட்டாரா, அவர் ரோட்ல வச்சிருக்கா கடை, ஸோ அதுக்கு நான் அவ எதுக்கு உனக்கு காசு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கலாய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு மூமெண்ட் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. கரெக்டாக Muthu வந்து என்ட்ரி கொடுக்காரு. அவர் வந்து கலாய்க்கிறாமா, வீட்டுக்கு மேலே ஃப்ளைட் ரெண்டு போது அவங்களும் இவங்களுக்கு வந்து காசு கொடுக்கணும் போல அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ஒரு மூமெண்ட் வந்து ஓடிட்டு இருக்கும்போது annamalai கையில் Muthu வந்து சத்யா கொடுத்துட்டு போன அந்த அமௌண்ட்டை வந்து திரும்ப கொடுக்குறாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை கொடுக்கும்போது அவங்க என்ன ஏது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கேட்கும்போது இந்த மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி திருட வந்து பிடிபட்டானா, தெரிஞ்ச ஒரு போலீஸ்காரு, ஸோ அவர் வந்து கொடுத்துட்டு போனாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை கேட்டதுமே எல்லாருமே ஓரளவு அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட ரோகிணிக்கு மட்டும் சந்தேகம் அதிகமாகுது. ஏன்னா ஒரு திருடனுக்கு தானே என்ன சுச்சுவேஷன் நடக்கும்ன்றது தெரியும். இவங்க வாலண்டியராக ஃபியூச்சரில் நம்ம மா மாட்ட போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயங்களை புரிஞ்சு பேசுனாங்களா எனக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு சும்மா சும்மா நம்மளோட Muthu வை நோண்டி நோண்டி கேள்வி கேட்டதாக இருக்கட்டும், அவர்கிட்ட வந்து பேசின விஷயங்கள் எல்லாமே ஒரு விஷயத்த தெளிவு பண்ணியிருக்கு. ஃபியூச்சரில் ஒருவேளை rohini Muthu கிட்ட வந்து பல விஷயங்கள்ல சிக்குனாங்க அப்படின்னா அவங்களோட அவங்களோட நிலமை உண்மையாகவே ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து feel ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மொத்த அமௌண்ட்டே கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவான் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி அந்த இடத்துல எழும்புது. ஸோ தெரிஞ்ச போலீஸ்காரர் அப்படின்ற மாதிரி நம்ம Muthu வந்து சமாளிக்கிறாரு. ஸோ அவரோட பேச்சிலே ஓரளவு ஒரு தடுமாற்றம் தெரிஞ்ச உடனே rohini ரொம்பவே ஓவராக வாய் பேசுகிறாங்க. அது எப்படி கேஸே கொடுக்காம எப்படி இவங்க வந்து அமௌண்ட் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் அதாவது கேள்வி கேட்கையும் நம்மளோட Muthu பிடிச்சிக்கிட்டார். அது எப்படி உனக்கு இவ்வளோ டீட்டெயில் தெரியுது, அதாவது கிரிமினல் சம்மந்தமான எல்லா விஷயங்கள்ல இருந்தும் உனக்கு டீட்டெயில்ஸ் தெரியுது எப்படி அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல கேள்வி கேட்க rohini ஒரு செகண்ட் ஜெர்க் ஆகுறாங்க, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சமாளிக்கிறாங்க, என்னோட ஃப்ரெண்டும் லாயர் தான், நாங்களும் படிச்சிருக்கோம் அப்படின்னு உடனே Meena சொல்றாங்க, ஏங்க படிச்சா எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரியாது, ஒருத்தவங்க உடம்பு சரியில்லைன்னா உடனே நீங்க மாத்திரை எழுதி கொடுத்துருவீங்களா படிச்சுட்டேன்னு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து கேள்விகள் கேட்கப்படுது. ஸோ Muthu ஏதோ ஒன்று சமாளிச்சு கையில கொடுத்துட்டு அவர் வந்து சரிப்பா அமௌண்ட் கிடைச்சிருச்சு, இருங்க பத்திரமா வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் அம்மாட்ட கொடுக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. Manoj உக்கு அந்த அமௌண்ட்டை எப்படி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பெரிய தாட் ப்ராசஸ் மூடுக்குள்ள வந்து ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்மளோட rohini அவர்கள் உள்ளுக்கு போய் நின்னும் அதே விஷயங்களை யோசிச்சு Manoj கேள்வி கேட்குறாங்க. இல்ல சந்தேகமா இருக்கு, அமௌண்ட் எப்படி வந்தது அப்படின்ற ஒரு விஷயங்களே அவர் தெளிவா சொல்லவும் மாட்டாரு. அப்ப அதுலயே நமக்கு வந்து ஒரு விஷயங்கள் தெரியலையா, இந்த திருட்டுல ஒருவேளை Muthu க்கும் சம்பந்தம் இருக்கு, அப்படி இல்லைன்னா திருட Muthu வுக்கு தெரிஞ்சவனா இருப்பான் அப்படின்றது. இதை என்ன பண்ணிடுறாங்க rohini நம்மளோட Meena வந்து கிராஸ் பண்ணும்போது அதில் நின்று கேட்டுறாங்க. அவங்களுக்கு செம்ம கோவம் ஆகுது. ஸோ இவங்களுக்கு இப்போ என்னன்னா Manoj இவன் எப்போ பார்த்தாலும் நோண்டிட்டே இருக்கான், இல்லை அசிங்கப்படுத்திட்டே இருக்கான் இல்லையா. ஸோ இப்போ இந்த திருட்டுல இவனோட நேம் வந்தது அப்படின்னா பதிலுக்கு பதில் அதை வந்து முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றக்காக நம்மளோட ரோகிணியோட சந்தேகம் அதிகமாகுது. இதுல ஒரு ஃபன்னான ஒரு மொமெண்ட் என்னன்னா, இந்த ஹீட் ஆஃப் the argument அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த டைமிங்ல Muthu வந்து ரோகிணியை பார்த்து ஒரு விஷயம் சொல்றாங்க.
திருட வந்தது உன்னால் இந்த அமௌண்ட்டை கொடுத்தது உன்னை ஏற்றுக்க முடியலன்னா, மலேசியாலேருந்து மாமான்னு ஒருத்தனை கூப்பிட்டு வந்தல்ல, அவனை பார்க்கும்போது கூட தான் எங்களால் சந்தேகம் சந்தேகப்படாமல் ஏற்றுக்க முடியல, ஆனால் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்ல அப்படின்னு சொன்னதுமே அப்படியே டோட்டல் க்ளோஸு. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன் பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயங்கள் தெரியுது. ஸோ சீக்கிரமாகவே அந்த மாமா கான்செப்ட் வந்து திரும்ப ரிட்டர்ன் ஆக போகுது, rohini வந்து சிக்க போகிறாங்க அப்படின்றது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாளைக்கு எபிசோடில் annamalai அவரோட அமௌண்ட்டை வந்து பாக்கெட்டில் வச்சிருக்காரு. அதாவது நார்மல் அமௌண்ட், கொஞ்சம் அமௌண்ட்டு தான். அதை என்ன பண்ணிடுறாங்கன்னா Manoj போயிட்டு திருடு திருடிடுறாரு யார்கிட்டையுமே சொல்லாமல். ஸோ இது வந்து நம்மளோட vijaya வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. பட் பையனுக்காக அவங்க வந்து மேனேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து காட்டப்படுது அதோட எபிசோட் பண்ணி. ஸோ என்னதான் வந்து திட்டுனாலும் Manoj ஆ இருக்கட்டும் rohini யாக இருக்கட்டும் அவங்களோட திருட்டு விஷயங்களை வந்து அவங்க மாற்றிக்கிற மாதிரி நமக்கு வந்து தெரியல. ஸோ இதெல்லாம் Muthu க்கு தெரிய வந்த போது என்ன கான்செப்ட் வரப்போகுது அப்படின்னு தெரிகிறது. இன்னொன்று Meena வோட தம்பி தான் திருடினா அப்படின்ற ஒரு விஷயங்கள் தெரிய வரும்போது என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஆர்வம் பயங்கரமாக மக்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு எபிசோட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.